அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய வழிகாட்டுதலோடு அவருடைய பிறந்த நாள் விழாவை புதுக்கோட்டை வடக்கு மாவட்டத்தில் எல்லா ஊராட்சி ஒன்றியத்திலும் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் கே கே செல்லபாண்டியனுடைய பெரும் முயற்சியால் 10க்கு மேற்பட்ட இடங்களில் கந்தர்வக்கோட்டை தொகுதியில் அனைத்து இடங்களிலும் எழுச்சி மிகுந்த மாநாட்டை போல் நடைபெறுகிற இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கிற மாவட்ட கழகத்துடைய செயலாளர், மாவட்ட கழகத்துடைய மகத்தான செயலாளர், திராவிட முன்னேற்ற கழகத்தில் தலைநகர் சென்னை தொடங்கி கன்னியாகுமரி வரை 72 மாவட்ட கழக நிர்வாகம், 72 மாவட்ட கழக செயலாளர்கள். ஆனால் கலைஞர் புகழ் பாடுவதில், கழகப்பணி ஆற்றுவதில் 72 மாவட்டத்தையும் விஞ்சி காட்டிய மாவட்டம் புதுக்கோட்டை வடக்கு மாவட்டம் என்ற பெருமையை தொடர்ந்து தக்க வைக்கக்கூடிய வகையில் விழாவை ஏற்பாடு செய்து மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை ஒரு மாநாட்டு நிகழ்ச்சியை போல் எளிய குடும்பத்தில் பிறந்த கோவி செழியனாகிய எனக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் களமமைத்து தந்திருக்கிற எனது ஆருயிர் அண்ணன் மாவட்ட செயலாளர் அண்ணன் செல்லபாண்டியன் அவர்களே.
குட்டி போலே சுயமின்றி வாழ்வான் மண் மேலே.